இது ரொம்ப சென்சிட்டிவ் விஷயம். நாங்கள் இதை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், நாங்கள் இதில் கமெண்ட் அடிக்கவும் முடியாது. ஏன்னா சட்ட ரீதியாக அது தவறான விஷயம். இப்போ கேஸை நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இங்கே வரவும் கூடாது, நாங்கள் உங்களை என்டர்டெயினும் பண்ணக்கூடாது. அதுவும் இந்த பொண்ணு 18 வயசுக்கு கீழே இருந்தாலும் நாங்கள் பண்ண முடியாது. இப்போ அது வந்து இல்லாததுனால நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குல்ல, சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை அது ஒரு விஷயம், அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அவங்க பண்ணறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனால் நடைமுறையில் அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது ட்ராமா இருக்குல்ல, கையில் கை குழந்தைய வச்சுன்னு இவ்வளோ சின்ன பொண்ணு, அவ எப்படி சமாளிப்பா, பெத்தவங்க எப்படி சமாளிப்பாங்க, அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்காக தான் நம்ம உட்காந்து பேசுகிறோம். நீங்கள் மறுபடியும் யோசிச்சு பாருங்க. இந்த விஷயம் நடக்கட்டும், நீங்கள் அப்பீலுக்கு போறீங்கன்னா அட்வொகேட் கைடன்ஸ் வாங்கிட்டு நீங்கள் அப்பீலுக்கு போறீங்கன்னா போங்க, கரெக்டா? அது ஒரு பக்கத்தில் நடக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் நான் சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்க.